வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். என்னவென்று சொன்னால், எல்லோருமே நம்பியிருப்பது நீதித்துறை. நீதித்துறையில் மேல் நீதிமன்றம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மேல் நீதிமன்றத்திலே நீதிபதியாக இருக்கின்ற ஒரு நீதிபதி ஒருவருக்கு வழக்கறிஞர் ஒருவர் பாலியல் ரீதியான குறுஞ்செய்திகளை மெசேஞ்சர் மூலமாக அனுப்பினார் என்கின்ற வகையிலே அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான தகவலைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்ற ஒரு நீதிபதி தனக்கு 2022ஆம் ஆண்டு ஒரு சட்டத்தரணி ஒருவர் குறும் செய்திகளை அனுப்பி வருகிறார் என்று ஒரு செய்தி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே அந்த சட்டத்தரணி தொடர்ச்சியாக அந்த மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு பாலியல் ரீதியான குறும் செய்திகளை அனுப்பிய வண்ணமே இருந்திருக்கிறார். எனவே இது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகளை மேற்கொண்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் சட்டமா அதிபருக்கு ஒரு அறிக்கையினை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதாவது அந்த மெசேஞ்சரிலே என்னென்ன கதைக்கப்பட்டன, எப்படியான வார்த்தை பிரயோகங்கள் பாவிக்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பான பல்வேறுபட்ட விசாரணைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே இந்த குற்றத்தினை செய்த சட்டத்தரணியை கைது செய்வதற்காக சட்டமா அதிபரிடம் இவர்கள் இதனை ஒப்பித்திருக்கிறார்கள். இந்த வழக்கினை, இந்த கோவைகளை சரியாக பார்த்த சட்டமா அதிபரும் அவரை கைது செய்யுமாறு பணித்திருக்கிறார். இப்பொழுது அந்த சட்டத்தரணி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்ட வேளையில் அவருக்கு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். உண்மை பாருங்கள், ஒரு சட்டவாளர், அதாவது உயர் நீதிமன்றத்திலே சட்டங்களை இயற்றுகின்ற ஒரு நீதியாளருக்கே இந்த குறுஞ்செய்திகள் அனுப்பப்படுகிறது. அப்படியானால் சாதாரண பெண்களை நீங்கள் யோசித்து பாருங்கள், எத்தனை பேருக்கு இப்படியான செய்திகள் அனுப்பப்படும். எனவே தயவு செய்து இந்த விடயங்களில் மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீதிபதிக்கு இப்படி செய்திகளை அனுப்புபவர்கள் உங்களுக்கு எப்படியான செய்திகளை அனுப்புவார்கள் என்பது தொடர்பாக கவனமாக இருங்கள். அது தவிர இலங்கை போன்ற நாடுகளில் நீங்கள் இந்த தொலைபேசி மூலமாக மேற்கொள்கின்ற செயற்பாடுகள் உடனடியாக கண்டுபிடிக்கப்படும் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெளிநாடுகள் போன்றதல்ல இலங்கை நாடு, மிகவும் ஒரு குறுகிய நாடு. ஒரு 2-3 நெட்வொர்க் தான் அங்கே இருக்கிறது. அப்படியான இடங்களில் நீங்கள் எந்த விதமான செய்திகளை அனுப்பினாலும் அவை கண்டுபிடிக்கப்படும் என்பதை கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். இதை வைத்துக்கொண்டு உங்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது இலங்கை.
வெளிநாடுகளில் அல்ல, இலங்கையில். இலங்கையில் இதற்கு நிச்சயமாக சட்டம் இருக்கிறது. போலீசார் இதற்காக நடவடிக்கைகள் எடுப்பார்கள். எனவே பெண் பிள்ளைகள் உங்களுக்கு யாராவது இப்படி செய்திகள் அனுப்பப்படுமாக இருந்தால், வேண்டத்தகாத செயற்பாடுகள் ஏதாவது இடம்பெறுமாக இருந்தால் நீங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரை நாடலாம் அல்லது அருகில் இருக்கின்ற பெண்கள் தொடர்பான விசாரணை பிரிவுக்கு நீங்கள் செல்லலாம். அங்கு சென்று நீங்கள் இப்படி செய்தால் உங்களது ரகசியம் பேணப்படும். அவற்றுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவை இருக்காது. அதை விடுத்து ஒருவர் உங்களை அச்சுறுத்துகிறார் அல்லது கொலை அச்சுறுத்தல் விடுக்கிறார் என்றால் கூட நீங்கள் உடனடியாக சென்று ஒரு போலீஸ் நிலையத்திலோ அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவின் தொலைபேசி இலக்கங்கள் இருக்கிறது, அவற்றுக்கு நீங்கள் அறிவித்தால் அவர்கள் கூட தகுந்த நடவடிக்கைகளை எடுப்பார்கள். எனவே இது தொடர்பாக விழிப்பாக இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமாக யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் பலர் இருக்கிறார்கள். பல்வேறுபட்ட சட்டத்தரணிகள் இலவசமாக இருக்கிறார்கள். உங்களுக்கு சில வேளை சிரிப்பாக இருக்கலாம், சட்டத்தரணியே மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு இவ்வாறு செய்கின்ற வேளையில் நீங்கள் இப்படி தெரிவிக்கிறீர்கள் என்று தெரிவிக்கலாம். இல்லை, பலர் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்த அல்லது இப்படி நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்தால் உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் அல்லது இது தொடர்பாக இந்த பிரச்சனைகளை சுமூகமாக கையாளக்கூடிய பெரியவர்களிடம் இதனை தெரியப்படுத்துங்கள். அதைவிட சின்னம் சிறு பெண் பிள்ளைகள் தொலைபேசி பாவிக்கிறார்கள். அவர்களது தொலைபேசிகளை நீங்கள் பாருங்கள், என்ன செய்கிறார்கள், எப்படி பார்க்கிறார்கள் என்றதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதே வேளையில் அவர்கள் என்னென்ன தேடல்களை தேடுகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது சர்வ சாதாரணமாக கைகளில் இருக்கின்ற தொலைபேசி மூலமாக பல்வேறுபட்ட வேண்டத்தகாத விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அவர்கள் உலாவியில், அதாவது கூகுள் அல்லது மைக்ரோசாஃப்ட் போன்றவற்றிலே அவர்கள் என்னத்தை தேடுகிறார்கள் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அந்த ஹிஸ்டரி போய் பார்த்தீர்களானால் தெரியும். அந்த ஹிஸ்டரியிலே உங்கள் பிள்ளைகள் எவற்றை பார்க்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இப்படியாக நீங்கள் செய்கின்ற வேளையில் இவர்களுக்கு வருகின்ற பெரிய பெரிய பிரச்சனைகள் உண்மையாக தவிர்க்கப்படலாம். இது ஒரு உங்கள் எல்லோருக்குமே ஒரு எச்சரிக்கையான ஒரு காணொலியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதனை நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.